Peacemakers of Christo.
இன்று உனக்காக மட்டும் ஜெபிக்கிறாயா? இல்லை உன் உறவுகளுக்கும் ஜெபிக்கிறாயா? லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே, உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரிக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, அந்நாளிலே எலிசபெத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டாள், மரியாளும் ஆசீர்வதிக்கப்பட்டாள். ஆண்டவரே, எலிசபெத்தும் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டாள், மரியாளும் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டாள். எலிசபெத்தும் தேவனுடைய கருணையை கண்டாள், மரியாளும் தேவனுடைய அருளை பெற்றாள். ஆண்டவரே, என் நேச பிதாவே, ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே ஆண்டவரே, நான் மனம் உடைந்து போய் மன வேதனைப்பட்டு மன பாரத்தோடு, சீ ஏண்டா வாழ்றோம், நம்ம செத்து போலாமே என்ற எண்ணங்களோடு நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் சுவாமி, ஒரு அடியா ரெண்டு அடியா ஆண்டவரே, அப்பா ஒரு தோல்வியா ரெண்டு தோல்வியா ஆண்டவரே, ஒரு சோதனையா ரெண்டு சோதனையா ஆண்டவரே. நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் ஆண்டவரே. நான் ஆண்டவரே கல்யாணம் ஆனதுலேருந்தே கஷ்டம் ஆண்டவரே. ஐயோ குழந்தை பிறந்ததுலேருந்தே கஷ்டம் ஆண்டவரே. ஏசப்பா, என் ராஜாதி ராஜாவே, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன்? என்ன இவ்வளவு பெரிய சாபத்திற்கு ஏன் ஆண்டவரே ஐயோ தள்ளி வைத்திருக்கிறீர் ஐயா? என்னை ஏன் ஆண்டவரே மறந்து போனீர் ஆண்டவரே? என்னை ஏன் ஆண்டவரே மன்னிக்க மாட்டேங்கிறீர்? எனக்கு ஏன் ஆண்டவரே சோதனை மேலே சோதனை? நான் கட்டின கூடுகள் எல்லாம் உடைந்து போய் கிடக்கிறதே ஆண்டவரே. ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, என்ன நீங்க கொன்னு போட்டரலாமே ஆண்டவரே. ஆமாப்பா ஏசு ராஜாவே, அப்பா என் வாழ்க்கை தான் அப்படின்னு நினைச்சேன் ஆண்டவரே, என் புள்ள வாழ்க்கையும் அப்படிதான் ஆண்டவரே. ஏசப்பா, நானே ஆண்டவரே முடியாம தப்பி தவறி ஆண்டவரே இயேசுவே தத்தளித்து நான் கரை சேர்ந்தேன் ஆண்டவரே. என் புள்ள நல்லா வாழணும்னு நினைச்சேன் ஆண்டவரே, ஆனா என் புள்ள வாழ்க்கை இன்னைக்கு ஆண்டவரே அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது ஐயா. இயேசுவே, என் புள்ளைய நான் கண்ணு கருத்துமா பாதுகாத்து வளர்த்தேனே, ஆனால் இன்று என் புள்ள ஆண்டவரே கண்ணீர் விடுவதை என்னால காண முடியவில்லையே ஆண்டவரே. சோர்ந்து போய் இருப்பதை என்னால் காண முடியவில்லையே ஆண்டவரே. எனக்கு அப்பா ஏன் இந்த தொடர்ந்த ஆசீர்வாதம் இல்லை ஆண்டவரே? ஏசப்பா, என் வாழ்க்கை தான் இப்படி போச்சுன்னா என் அண்ணன் வாழ்க்கையும் இப்படிதான் ஆண்டவரே போச்சு, என் அக்கா வாழ்க்கையும் இப்படிதான் ஆண்டவரே போச்சு, ஆண்டவரே என் தங்கச்சி வாழ்க்கையும் இப்படிதான்ப்பா போச்சு, என் தம்பி வாழ்க்கையும் இப்படிதான்ப்பா போச்சு. ஏசப்பா, என் தெய்வ ராஜாவே, ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டு எலிசபெத்தை நீர் ஆசீர்வதித்து மரியாளும் ஆசீர்வதித்து அருள் பெற்றவளாக மாற்றினீர் ஐயா. எனக்கு ஏன் ஆண்டவரே அந்த அருள் கிடைக்கல? ஏன் நான் என்ன பாவம் செஞ்சேன், என்ன குத்தம் செஞ்சேன் ஆண்டவரே? என்னை ஏன் ஆண்டவரே நீ காண மாட்டேங்கிறீர்? ஆண்டவரே என்னை ஏன் ஆண்டவரே பயன்படுத்த மாட்டேங்கிறீர்? என்னை ஏன் ஆண்டவரே ஒதுக்கி வைத்திருக்கிறீர்? உன் சித்தம் என்ன ஆண்டவரே? ஏசப்பா, ராஜாதி ராஜாவே, எங்கள் மேலே ஆசீர்வாதங்கள் மேலே ஆசீர்வாதங்கள் வருவதற்கு பதிலாக சாபங்கள் மேலே சாபங்கள் ஆண்டவரே, கடன்கள் மேலே கடன்கள் ஐயா ஆண்டவரே, தோல்விகள் மேலே தோல்விகள் ஐயா, நஷ்டத்தின் மேலே நஷ்டங்கள் ஐயா, கஷ்டங்களின் மேலே கஷ்டங்கள் ஐயா, கண்ணீர் மேலே கண்ணீர் ஐயா, சோர்வு மேலே சோர்வு ஆண்டவரே. எங்களை காப்பாற்ற வாருங்க ஆண்டவரே. அப்பா, நானும் ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படணும், என் வம்சமும் ஆசீர்வதிக்கப்படணும், என் ரத்த பந்தங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. நீர்தாமே கூறினீர் ஐயா, நான் அபிரகாமின் கடவுள், நான் ஈசாக்கின் கடவுள், நான் யாக்கோபின் கடவுள், நான் யோசேப்பின் கடவுள் என்று கூறின தெய்வமே, இதோ இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடவுளாக வாங்க, கருணையோடு வாங்க, கிருபையால வாங்க, மகா சக்தியால வாங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் கண்ட துக்கங்கள் இனி காணக்கூடாது ஐயா. ஆண்டவரே, இவர்கள் பெற்ற சாபங்கள் போதும் ஆண்டவரே. அப்பா, இவர்களை சீண்டிய சாத்தான்களை நீர்தாமே எரித்து போடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் அப்பா என்னாலும் சந்தோஷத்தை காணணும் ஆண்டவரே. ஆண்டவரே, மகா கிருபைக்கு சொந்தக்காரர்களாக இப்பிள்ளைகளை நீர் மாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்க காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.